ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட்டோட வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் விண்ணப்பிக்கணும், யாரெல்லாம் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறது எல்லா விதமான டீட்டெயில்ஸுமே நாம் மிக தெளிவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணியிருக்கோம். முழுமையாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூறு காலி பணியிடங்கள் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து அதிரடி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு சூப்பரான ஜாப்பு. இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது எப்படியெல்லாம் விண்ணப்பிக்கணும், யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயது வரம்பு, சம்பளம் எல்லாமே வந்து தெளிவாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. தாராளமாக கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் அதிகப்படியான தகவல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பை ஒன் அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனுக்குடனே கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் அவைலபிளாக கொடுத்துருக்கோம். தாராளமாக கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் அதிகப்படியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த அங்கன்வாடியில் வேலை வாய்ப்பு வந்து எங்களுக்கு வந்து தேவைப்படுறது, நீங்கள் வந்து உடனே எங்கள் வந்து ஏதாச்சும் அப்டேட் வந்தது அப்படின்னா உடனே நீங்கள் வந்து அறிவிப்பு கொடுங்க. ஏன்னா இப்போ வந்து மாவட்ட வாரியாக தானே அந்த அங்கன்வாடி வேலை வாய்ப்பு எடுக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு மாவட்ட வாரியாக அப்டேட் வரக்குள்ள எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, அது எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது எதுக்கு அவங்க கேட்குறாங்க அப்படின்னா உறவினர்கள் வந்து இருக்கிறதுனால அந்த மாவட்டத்தில் ஏதாச்சும் உறவினர்கள் இருந்தாங்க அப்படின்னா நாங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நீங்கள் வந்து எது இருந்தாலும் அப்டேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து தூரச்சான்றிதழ் அது இது நிறைய எப்படி என்னென்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த தூரச்சான்றிதழ்லாம் எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது எல்லாமே விஓ ஆஃபீஸில் நீங்கள் வந்து தெளிவாக நீங்கள் கேட்டு இப்படி தூரச்சான்றிதழ் வேணுங்க, இப்படி வந்து நான் அப்ளை பண்ணுறதுக்கு அவங்ககிட்டயும் அந்த ஃபார்ம் வந்து இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரௌஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ரௌசிங் சென்டர் போயும் எடுத்துக்கலாம். நாங்களே வந்து அந்த லிங்க்கும் கொடுத்துருந்தோம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னாலே தெரியும். நீங்கள் அப்படி பார்க்கல அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். அதுக்குண்டான வீடியோ நான் வந்து கட்டாயமாக அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதேமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்ஸ் எல்லாமே நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு நாட்கள், அதாவது குறிப்பிட்ட நாட்கள் ஆயிடுது, அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அது வந்து மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுறப்ப மாவட்டம் மாவட்டம் வேறுபடலாம். ஒரு மா அது எப்படி வேறுபடும் அப்படின்னா ஒரு மாவட்டத்தில் அதிகமான இது வந்து விண்ணப்பிச்சிருப்பாங்க, ஒரு மாவட்டத்தில் கம்மியான பேர் தான் விண்ணப்பிச்சிருப்பாங்க. ஆனால் இது வந்து மாவட்டத்துக்குள்ளே தான் விண்ணப்பிக்க முடியும், அதர் மாவட்டம் விண்ணப்பிக்க முடியாது, அதர் பஞ்சாயத்து கூட விண்ணப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த ரேஷன் கடை வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த மாவட்ட வாரியாக விண்ணப்பிச்சாலுமே இந்த ரேஷன் கடையில் இந்த பணியமர்த்தப்படுறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலும் அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராம வங்கி அதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கட்டாயமாக அதுக்கும் போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது.
அதுக்கு வந்து நாச்சிப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே போதும், தாராளமாக நீங்கள் உள்ளே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இப்போ இந்த ரேஷன் கடை வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நிறையா பேர் வந்து எவ்வளோ காலி பணியிடம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி முந்நூறு சம்திங் அப்டேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா போன டைமே ஏழாயிரம் ஐயாயிரம் ஆயிரம் இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுறாங்க. இந்த டைம் எதுக்கு இவ்வளோ அதிகமாக பண்ணுறாங்க, ஆட்கள் ரொம்ப குறைவாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் நிறைய வந்திருக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அதிகமான நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்மளால் இது பண்ண முடியல. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடையில் ஆட்கள் குறைவாக தான் இருக்கிறாங்க. ஆட்கள் அதிகப்படியாக நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புலையும் சரி, இங்கே பொதுமக்கள் தரப்புலையும் சரி, எல்லாருமே கேட்குறது அதிகமாக வந்து ஆட்களை நியமனம் பண்ணுங்க, ஏன்னா ஒரு கடையை ரெண்டு மூணு பேர் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இஷ்யூஸ் இருக்குது. இருந்தாலுமே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி முந்நூறு வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. பேங்க் வேலை வாய்ப்பில் வந்து ஆறாயிரத்தி இரநூறும், அதேமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஷன் கடையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கண்ட்டும் இருக்கிறதுனால ரெண்டு வேக்கண்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுக்க அறிவிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்திருக்கு. இதுக்கான அறிவிப்பு எப்போ வேணாலும் வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட்டோட வந்திருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் அவைலபிளாக கொடுத்துருக்கோம், தாராளமாக கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களுமே இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி நீங்கள் விண்ணப்பிச்சுக்கோங்க. அப்டேட் வரப்போகுது. நான் வரத்துக்கு முன்னாடியே சும்மா ஒரு அப்டேட் கொடுத்துருக்கேன். கட்டாயமாக வந்த உடனே நான் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன். அந்த லிங்க்லேயே நீங்கள் தாராளமாக உள்ளே போய் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் கொடுக்க நம்ம சேனல் காத்துட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அப்டேட்டான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.